அளிக்க வேண்டும். குறிப்பாக விவசாய பெருமக்களுக்கு, இங்க இருக்கக்கூடிய நெசவாள நண்பர்களுக்கு, தொழில் செய்றவங்க எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைத்து எல்லா கிராமமும் கூட மக்கள் வந்து திரும்ப தங்கும் அளவுக்கு, யாருமே நகரத்திற்கு போகாம அடிப்படை வசதிகளை கிராமத்திற்கு கொண்டு வந்து உள்கட்டமைப்புகளை வலிமைப்படுத்தி, குறிப்பாக இரண்டு மூன்று திட்டங்களை நாங்கள் தெளிவு ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நிறைவேற்றிய தீர்வோம் என்பதிலே தெளிவாக இருக்கின்றோம். அதற்கான நேரம் வந்துருச்சுங்கன்னா இந்த பகுதியெல்லாம் கொங்கு செழித்தால் எங்கும் செழிக்கும் என்று சொல்வார்கள். இப்ப நம்முடைய பகுதிக்கே பாத்தீங்கன்னா பாலைவனமாக மாற ஆரம்பித்திருக்கிறது, தண்ணி பிரச்சனை வர ஆரம்பித்திருக்கிறது. ஆனைமலை நல்லாறு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல கர்ம வீரர் காமராஜர் ஐயா இருக்கும் பொழுது யோசித்த திட்டங்க. இன்னைக்கு செயல்படுத்த வேண்டும் என்றால் பத்தாயிரம் கோடி ரூபாய் வேணும். எட்டு புள்ளி ஐந்து டிஎம்சி தண்ணி உள்ள கொண்டு வரலாம். அடுத்த ஐந்து தலைமுறைக்கு வறட்சி அடுத்த ஐந்து தலைமுறைக்கு வறட்சி என்பது நம்ம ஊர்ல இருக்காதுங்க ஐயா. நான்கு லட்சம் ஏக்கர் பாசன வசதி உறுதியாக, நிச்சயமாக, சத்தியமாக இதை செய்து காட்டுகின்றோம் என்கின்ற வாக்குறுதி உங்களுக்கு கொடுத்து, அதே போல உங்களுக்கு தெரியும், நம்முடைய இந்த பகுதி வடமலைப்பாளையம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதியில மத்திய அரசு நலத்திட்டங்கள் நம்முடைய பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு அவர்களுடைய பகுதியில் ஒரு திருமண மண்டபம், நானூத்தி இருபது குடிநீர் இணைப்புகள், மோடி ஐயாவுடைய குடிநீர் திட்ட பைப்பு மூலமா குடிக்கிற தண்ணீருங்க, ஐம்பது தண்ணீர் தனிநபர் கழிப்பிடங்கள், எட்டு தடுப்பணைகள் உட்பட மூன்று கோடியே எழுபத்தி மூன்று லட்சம் ரூபாய்க்கு நம்முடைய திட்டங்கள் இங்க இருக்கு. இங்க மட்டும் பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பது விவசாயிகளுக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குக்கு வருது. இதுவரை முப்பதாயிரம் ரூபாய் வங்கி கணக்கு வந்திருக்கிறது. சகோதரர்கள் இருக்கிறீங்க, தாய்மார்கள் இருக்கிறீங்க, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் உங்க பயன்படுத்திக்கிறீங்க. இதுவரை அறுபதாயிரம் கோடி ரூபாய் நூறு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு இந்த பத்து ஆண்டுகள்ல நூற்றுக்கு நூறு சம்பளம் முழுவதுமே மோடி ஐயா கொடுப்பது அறுபதாயிரம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கின்றோம். ஒரு மூன்று நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி பார்த்திருப்பீங்க, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல ஒரு நாள் சம்பளம் இருநூத்தி எண்பத்தி நான்கு ரூபாய் இருந்துச்சுங்கம்மா, முன்னூத்தி பத்தொன்பதாக உயர்த்தி இருக்கின்றோம். முன்னூத்தி பத்தொன்பதாக நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல சகோதரர்களுடைய சம்பளம். அம்மா நம்ம சம்பளம் தான் சொல்றேன், வேலை செய்யறீங்க சம்பளம், கடினமா உழைக்கிறீங்க வெயில்ல சம்பளம் வருது. முன்னூத்தி பத்தொன்பது ரூபாய் நம்முடைய சம்பளத்தை உயர்த்தி கொடுத்திருக்கின்றோம். உங்க குறை என்ன அண்ணா? கொஞ்சம் பஞ்சாயத்து தலைவர்லாம் இன்னும் கொஞ்சம் கொடுக்கணும், கொஞ்சம் வேலை கொஞ்சம் கம்மியா கொடுக்குறாங்க. அதற்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மோடி ஐயாவுடைய கட்சியை சார்ந்தவர் இருக்கிறாங்கன்னா அதை மானிட்டர் பண்ணி இன்னும் கொஞ்சம் பணம் வேண்டுமா, இன்னும் கொஞ்சம் வேலையை அதிகப்படுத்த முடியுமா, அனைத்தையும் செய்ய முடியும். அதனால் எல்லா சகோதர சகோதரிகளும் கூட நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நம்முடைய பாராளுமன்ற தேர்தலுக்கு உங்களுடைய வாக்கு தாமரை சின்னத்துல, தாமரை சின்னத்துல நீங்கள் வாக்களிக்க வேண்டும். தாமரை சின்னத்துல மோடி ஐயாவுடைய சின்னம், ஏழை மக்களுடைய சின்னம், விவசாய பெருமக்களுடைய சின்னம், ஆனைமலை நல்லாறு திட்டம் வர வேண்டும் என்றால் அது தாமரையால் மட்டும்தான் முடியும் என்பதை உங்களுக்கு சொல்லி இந்த ஊர் மக்கள் எல்லோருக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய வடமலை பாளையத்தினுடைய ஊராட்சி செயலராக இருக்கக்கூடிய மணியண்ணன் அவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, இந்த ஊரினுடைய முக்கிய நண்பர்கள் எல்லாம் இருக்கின்றீர்கள், வேறு வேறு கட்சியை சார்ந்தவங்க இருக்கிறீங்க, அவங்க எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்களும் தமிழ் அவர்களும் என்னோடு இருக்கின்றார்கள். நாகராஜன் எங்கோடு இருக்கிறாங்க. கோவிந்தராஜன் அவர்கள் நம்முடைய ஒன்றிய பொதுச் செயலாளர் அவர்கள், மகேஷ்குமார் அவர்கள், மனோஜ்குமார் அவர்கள் நம்முடைய மாவட்ட நிர்வாகிகள் இருக்கிறாங்க. நன்றியை தெரிவித்து கட்சியை மிக அற்புதமாக வளர்த்தி கொண்டிருக்கின்றீர்கள், அதற்காக தனிப்பட்ட முறையில் நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் என்றும் சொல்லி நம்முடைய சிவசுப்பிரமணி அவர்கள், முன்னாள் துணைத் தலைவராக இருக்கக்கூடிய நடராஜன் அவர்கள், தெய்வசகாமணி பிரபாகரன் அவர்கள், பரமேஷ்குமார் அவர்கள், கார்த்திகேயன் அவர்கள், ஜெயபிரகாஷ் அவர்கள், பிரகாஷ் அவர்கள், விக்னேஷ் அவர்கள், சதீஷ் அவர்கள், குப்சாமி அவர்கள், வெங்கடேஷ் அவர்கள், சிவபிரகாஷ் அவர்கள், ரத்னசாமி அவர்கள், ஜெகநாதன் அவர்கள், உதயபாரதி அவர்கள், திருமலை சாமி அவர்கள், கொங்குராஜ் அவர்கள், குமார் அவர்கள், வினோத் அவர்கள், சந்துரு அவர்கள், தினேஷ் ஈஸ்வரன் அவர்கள், சரவணன் அவர்கள், தீபக் அவர்கள், அம்சவேல் அவர்கள், நம்முடைய ஓபிஎஸ் ஐயாவுடைய அணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கனகராஜ் அவர்கள், சுப்பிரமணி அவர்கள், மிக முக்கியமாக நமக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய ஊரினுடைய முக்கியஸ்தர்கள் ஐயா துரைசாமி கவுண்டர் அவர்களுக்கு என்னுடைய சிறப்பு நன்றியை தெரிவித்து, ராஜேந்திரன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, ஹரிச்சந்திரன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா, இது மாற்றத்திற்காக நீங்க போடக்கூடிய வாக்கு. நானும் எட்டு மாத காலமாக தமிழகத்தை சுற்றி சுற்றி வந்திருக்கிறேங்க. என் மண் என் மக்கள் யாத்திரையில இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் கடந்துவிட்டு என்று உங்களோடு நின்று கொண்டிருக்கின்றேன். கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முழுமையாக அறிந்தவன் நான். ஏன்னா நானே ஒரு கிராமத்துல பிறந்தவங்க. எட்டு மாசமாக தமிழகத்தினுடைய கிராமத்தை பார்த்திருக்கின்றேன். இந்த முறை இந்த ஐந்து ஆண்டுகள்ல நாம் சரி செய்தாக வேண்டிய கட்டாயம் இருக்கு. நான் திமுக பத்தி என் மைக்ல பேசவே விரும்பலைங்க, நான் பேசவே விரும்பல. காரணம், என்னதான் சொன்னாலும் அவங்க செய்ய போறதில்லை. அதனால் நாம் செய்வோம். இன்னைக்கு பொறுப்பை நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம். மத்திய அரசு சார்பாக எல்லாத்தையும் நாங்க சரி பண்ண ஆரம்பிக்கிறோம். அதனால் புத்தரச்சல் இருக்கக்கூடிய எல்லா அன்பார்ந்த பெரியோர்களை, தாய்மார்களை, அடுத்த இருபது நாட்கள் நீங்க வேட்பாளராக உள்ளூர்ல எனக்கு எனக்கு பதிலா நீங்க வேலை செய்யணுங்க ஐயா. எல்லா வீட்டுக்கு போகணும், ஓட்டு கேட்கணும், மோடி ஐயாவுக்கு போட சொல்லணும், தாமரை சின்னத்திற்கு போட சொல்ல வேண்டும். நிச்சயமாக இளைஞர் படை பெரிய படையாக இருக்கிறது. என்னங்க சார், நல்லா இருக்கீங்களா? ரொம்ப இளைய தொண்டன், இளைய தொண்டன் இன்னைக்கு மோடி ஐயாக்கு. உங்க பேர் என்ன? மகிழினி. மகிழினி, சூப்பர் மகிழினி, நன்றி, ரொம்ப நன்றி, thank you. அதனால் நீங்கள் அனைவரும் கூட தாமரை சின்னத்திற்காக அடுத்த இருபது நாட்கள் வாக்கு சேகரித்து தர வேண்டும் என்கின்ற அன்பார்ந்த வேண்டுகோளை வைத்து, தாமதமாக வந்திருந்தாலும் கூட ஒரு புன்னகையோடு எங்களை வரவேற்று இங்கே நின்று கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக மறுபடியும் உங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்து இங்கிருந்து விடைபெற்று செல்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத அன்னையின் புகழ் ஓங்குக. பாரத் மாதா கி ஜெய்.
தலைவரே கொஞ்சம்.